Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்து பரக்கண்ண பேசுறேன். நம்மளுடைய வாஸ்து அற்புதங்கள் சேனல்களில் வாஸ்து சம்பந்தப்பட்ட எண்ணற்ற பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கோம். நம்மளுடைய நேரடியான அனுபவங்களை திரட்டி இந்த பதிவுகள்லாம் அமையப்பெற்று வருது. சின்ன சின்ன விஷயத்தை கூட போட்டிருக்கோம். ஒரு பிளான் வீட்டுக்கு எப்படி அமையிறது, ஒரு மனை வாங்க போறோம்னா அது வாஸ்து அமைப்புல எப்படி இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமா பார்க்கணும், இது போன்ற விஷயங்கள். ஒரு தொழில் ஸ்தாபன வாஸ்து, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிக்குல இருந்து சின்ன சின்ன விஷய பிசினஸ் கூட எல்லாத்துக்குமே நம்ம வந்து பதிவுகள் போட்டிருக்கோம். நம்மளுடைய அனுபவங்கள் எல்லாத்தையுமே திரட்டி அதுல இன்னைக்கு நம்ம இந்த ஸ்விம்மிங் பூல் சம்பந்தப்பட்ட கேள்வியை பேஸ் பண்ணி நிறைய பேர் நம்ம தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அதனால இதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. நீச்சல் குளம் என்பது ஒரு நீர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது அந்த பஞ்சபூதங்கள்ல நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம், அந்த நீர் தத்துவம் பெற்றது இந்த ஸ்விம்மிங் பூல்ன்றது. அது வீட்டுல எந்த பகுதியில அமையப்பட்டிருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. நான் நிறைய பங்களாக்கு, பெரிய பெரிய விஐபிக்கு, செலிபிரிட்டிஸ்லாம் நான் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கிறேன். அந்த ஸ்விம்மிங் பூல் சம்பந்தப்பட்ட விஷயம் கரெக்டான பொசிஷன்ல அவங்க வீட்டுலலாம் இருக்கும். ஏன்னா அது வந்து தவறான அமைப்புல இருந்துச்சுன்னா நிறைய விதமான பிரச்சனைகளையும் வர்றது நான் வந்து பார்த்துருக்கிறேன். சரி, இப்போ ஒரு வீட்டுல வந்து இந்த ஸ்விம்மிங் பூல் எந்தெந்த இடத்துல வரணுன்றதை இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நான் ரஃபா ஒரு ஸ்கெட்ச் போடுறேன் பாருங்க. இது ஒட்டுமொத்த மனை. இது வடக்கு, இது தெற்கு, சவுத்து நோட் பண்ணியிருக்கேன். இது கிழக்கு, இது மேற்கு. இப்ப எப்போதுமே வீடுன்றது இப்போ ஒரு ஃபுல்லாவே பிளாட் இருக்கு, பெரிய சைஸ் பிளாட்டு. இதுல வந்து வீடுன்றது சில பேர் குறிப்பிட்ட பகுதியில அமைக்கணும்னா சவுத் வெஸ்ட்ல தான் நம்ம வந்து வீட்டை அமைச்சுக்கணும். வடக்கிலையும் கிழக்குலையும் அதிகமாக இடம் விட்டு சவுத்துல நம்ம வந்து வீட்டு அமைப்பு ஏற்படுத்திக்கணும். இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சிஜி காம்பவுண்ட் கேட் இந்த பகுதியில வரணும். சரி, இப்ப இந்த ஸ்விம்மிங் பூல் அப்படின்ற விஷயம் நீர் சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றதுனால பொதுவாகவே இந்த ஸ்விம்மிங் பூலுக்கும் அந்த போரு, சம்பு, இந்த கிணறுலாம் வீட்டுல எந்த பகுதியில் அமைக்கணும்னு சொல்லுவாங்க. எல்லாமே நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். வடகிழக்கு என்பது சரியான ஒரு அமைப்பு. அப்ப வடகிழக்கு பகுதியில தான் வந்து ஸ்விம்மிங் பூல் அப்படின்ற விஷயங்கள் வரணும். சில பேர் தென்மேற்கு பகுதியில வரணும்னுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, ஸ்விம்மிங் பூல்ன்றது நீர் தான், ஆனா அது வந்து வெயிட்டான ஒரு விஷயம் இல்லை, ஒரு மாஸ், ஒரு வெயிட்டை காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால அது வந்து வடகிழக்குல அமையக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அப்படின்னு பார்த்தா கிணறு கூட தான் வெயிட்டு, சம்பு கூட தான், அதுலதான் நீர் வந்து தேக்கம் பண்றோம் நம்ம. எல்லாமே வெயிட்டு தான். அதனால அப்படி நம்ம கணக்கு பண்ணக்கூடாது. பூமிக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இது இருக்கும். அதனால இந்த நீர் சம்பந்தப்பட்ட ஸ்விம்மிங் பூல் அப்படின்ற விஷயம் வீட்டோடைய அதாவது வீட்டுக்கு வெளியில அந்த காம்பவுண்ட் வாலுக்குள்ள அந்த அமைய பெறும் பட்சத்துல, வடகிழக்குல அமைய பெறும் பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்பை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இதான், இது வடக்கு கிழக்கு, இப்ப இந்த பகுதி வந்து வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட். இப்ப வடகிழக்குன்னா இந்த பகுதி வந்து மூணா பிரிச்சுங்க.
இந்த கார்னர் இருக்குல்ல, இந்த கார்னர் தான். இந்த பகுதிகளை காம்பவுண்ட் வாழ ஓட்டக்கூடாது. இந்த பகுதியில வந்து நீச்சல் குளம் அப்படின்ற விஷயங்கள் நம்ம அமைச்சிக்கலாம். சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குல்ல, ரெண்டாவது ஆப்ஷன் வந்து அந்த வீட்டு அந்த இடத்தோடைய வடக்கு பகுதி, இங்கேயே வந்து நீச்சல் குளத்தை அமைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ன்றது வடகிழக்கு, ரெண்டாவது ஆப்ஷன்ன்றது வடக்கு மத்தியம், இல்லைன்னா கிழக்கு மத்தியம். இந்த காம்பவுண்ட் வாலை டச் பண்ணக்கூடாது. அதே போல வீட்டுடைய மதர் வாலையும் டச் பண்ணக்கூடாது. இப்படி அப்படி இல்லாம இந்த மூன்று பகுதியில் அமையப்பெறும் பட்சத்துல சிறப்பான அமைப்பு, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை தரக்கூடியது. பொதுவாகவே நீர் வந்து வடகிழக்குல இந்த அளவுக்கு ஒரு பள்ளமான அமைப்பு போட்டு நீர் தேக்கம் இருக்குதோ அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க நல்ல சுபிட்சமான அமைப்புகள் இருந்திருப்பாங்க. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள் இருந்திருக்கும். வாரிசுகள் வளர்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கும் இந்த விஷயங்கள். அதனால இந்த பகுதியில இந்த நீச்சல் குளம் அப்படின்ற விஷயங்களை அமைச்சிக்கணும். சரி, இதுவே சில பேர் இப்பெல்லாம் வீட்டுக்குள்ளே ஸ்விம்மிங் பூல் அப்படின்ற விஷயம் வந்து அமைச்சுக்கிறாங்க. அதுவும் இதே ஆப்ஷன்ஸ் தான். சப்போஸ் வீட்டுக்குள்ள அமைக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அதே மூன்று பகுதியா பிரிச்சுங்க. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இதுவும் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இந்த கார்னர்ல அமைச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ஃபர்ஸ்ட், அப்படி இல்லைன்னா இந்த பகுதி, இது செகண்ட் இங்க அமைச்சுக்கலாம். சரி, எக்காரணத்து கொண்டும் இந்த அக்னி மூலையில அமைய இந்த நீச்சல் குளம் வந்து வரவே கூடாது. இந்த பகுதியில வந்துருச்சுன்னு வச்சுங்க, அதிகமான சண்டை சச்சரவுகள் என்பது என் ஃபேமிலியில இருக்கிறத நான் வந்து பார்த்துருக்கிறேன். அப்படிதான் நேரடியா ஒரு விஐபிக்கு நான் வாஸ்து பார்த்து கொடுக்க போயிருந்தேன் சென்னைக்கு வந்து, சென்னை அண்ணா நகர்ல. அவங்களுடைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அமைப்பு எப்படி பண்ணி கிழக்கு பார்த்த ஒரு வீடு. இந்த என்ட்ரன்ஸ்லாம் கரெக்டா அமைச்சிருக்கிறாங்க. கிழக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு வரைக்கும் உள்ள என்ட்ரு ஆகக்கூடிய அமைப்பு. கிழக்கு பக்கம் நிறைய இடம் என்பது இருக்கு. நீச்சல் குளத்தை போய் அக்னியில என்பது போட்டிருக்கிறாங்க. போகி கரெக்டா ஒரு 6 மாசம் தான் இருக்கும். புதுமண தம்பதி, அவங்க அப்பா தான் கட்டி வீடு என்பது கொடுத்துருக்கிறாரு. ஆனா அந்த வீட்டுக்கு குடி போன ஒரு 6 மாசத்துலயே வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் ஏற்படக்கூடிய நிலைமைக்கு போகக்கூடிய அமைப்பு. வந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனை கூட பெரிய பெரிய பிரச்சனையா மாறுமா. சரி, ஒரு கட்டத்துல நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வாஸ்து பார்த்து நேரடியா வந்து பார்த்து கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. போய் பார்க்கும்போது இந்த அக்னி மூலையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நீச்சல் குளத்தை அமைச்சிருந்தாங்க. இங்க நீச்சல் குளமே அமையக்கூடாது சார், இது வந்து மாத்தி அமைக்கணும்னு சொல்லி பக்காவா ஒரு கன்சல்டேஷன் கொடுத்து அவங்க எங்க நம்ம மாத்தி நம்ம அமைச்சு கொடுத்தோம்னா இப்படிதான் என்ட்ரன்ஸ் இருக்கு. ஆனா வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் நிறைய இடம் இருக்கு. இந்த மாத்தி இந்த கிழக்கு மத்தியத்துல கொஞ்சம் ஏற்படுத்தல, ரொம்ப இந்த அக்னி மூலையில சார்ந்து இருந்ததுனால அந்த வீட்டை வந்து 3 பாகமா பிரித்து இந்த கிழக்கு மத்தியத்துல வந்து அமைச்சிங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதை உடனடியாக அவங்க செயல்படுத்தினாங்க. இப்ப டைவர்ஸ் வரைக்கும் போன ஒரு விஷயம் வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களால் அந்த விஷயம் வந்து கைவிடப்பட்டு இப்போதைக்கு நல்லபடியா வாழ்றாங்க. இது போல முக்கியமான பல விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா இந்த அக்னி மூலையில இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல் வீட்டுல வந்து கணவன் மனைவி உறவு பிரச்சனைகளை கொடுக்கும். பெண்களுக்கு ஏதாவது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ப்ராப்ளத்தை கொடுக்கக்கூடியது, நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கக்கூடியது. இதுவே சில பேர் வந்து இந்த கன்னி மூலையில என்பது அமைச்சிருவாங்க. இந்த மூலையில இருக்குன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி இங்கேயும் வரக்கூடாது. இல்ல இந்த வீட்டுக்கு வெளியில இந்த கன்னி மூலையில அங்கேயும் வந்து நீச்சல் குளம் இங்க வந்துருச்சுன்னா ஒழுக்க சீர்கேடுகள் என்பது ஏற்பட்டுனே இருக்கும். ஒழுக்க சீர்கேடுகள்னா யாருமே ஒழுங்கா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க. தவறான பாதைக்கு போறது, மது மாது சூது இது போன்ற விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். வேலை என்பது ஸ்திரமா இருக்காது. அவங்க ஏதோ பிசினஸ் பண்ணாங்கன்னா அதுவும் ஸ்திரமா இருக்காது. பல பிசினஸ் மாத்திக்கினே இருப்பாங்க, எதுவுமே நிலையான ஒரு அமைப்புல போகாது. இந்த ஒரு விஷயம். இதுவே இந்த வடமேற்கு பகுதிகளில் வந்து வந்துருச்சுன்னா இங்கேயும் வரக்கூடாது. லீகல் இஷ்யூஸ்லாம் ஏற்படுத்தும். ஓகேங்களா? எப்படி வந்து கன்னிமூலை எப்படி ஒழுக்க சீர்கேடு ஏற்படுத்துதோ இந்த லீகல் இஷ்யூஸ் இந்த இடத்துல கணவன் மனைவி வந்து சேர்ந்தே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணத்தை வந்து பிரிஞ்சிருந்தே இருப்பாங்க. ஒண்ணு வேலை இல்ல பிசினஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்ல பிரச்சனையின் காரணமாக பிரிவு, இது போல விஷயம் கொடுத்துட்டே இருக்கும். அப்ப இந்த மூணு மூலைகளை வந்து வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி வீட்டுக்கு வெளியில இருந்தாலும் சரி வரக்கூடாது. அப்ப எங்கதான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸா வரணும்னா வடகிழக்கு, வடக்கு கிழக்கு. சரி, இந்த விஷயம் நிறைய விதமான அனுபவங்கள் நம்மகிட்ட இருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு பிளான் நம்ம போடும்போது இந்த விஷயங்கள்லாம் கவனிச்சு தான் ஒரு பிளான் என்பதை அமைப்போம். இந்த வாஸ்து என்பது நேரடியாக நீங்க பார்க்கணும். தொடர்பு கொள்ளும்போது என்னோட contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. ஒன்று ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி கன்சல்டேஷன், மற்ற எந்த கன்சல்டேஷன் தேவைப்பட்டாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்க பேசலாம் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.